தன்னோட மகள் கண்ணு முன்னாடியே மனைவிய கொடூரமா கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்காரு இங்க ஒரு கணவன். தடுக்க வந்த மகளுக்கும் கத்தி குத்து விழுந்திருக்கு. குடும்ப பிரச்சனை கொலையில முடிய காரணம் என்ன?
பிணவரையில் தாய், அவசர பிரிவில் மகள், வெறிபிடித்த தந்தை, இரத்தக்காடான வீடு. இப்படி ஒரு பகீர் சம்பவத்தால் அன்று பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள தொண்டமாந்துறை கிராமம் கொலை பயத்தில் நடுங்கிக் கிடந்தது. மனைவியை குத்திக் கொன்ற கணவன் மகளின் உடலிலும் கத்தியை இறக்கி கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். தொண்டமாந்துறை கிராமம் மேட்டுத் தெருவில் வசித்து வரும் தம்பதி தங்கவேல் மாரியம்மாள். ஐம்பது வயதை நெருங்கிய இந்த கூலித் தொழிலாளி தம்பதிக்கு குமரேசன் என்ற மகனும் கவிதா என்ற மகளும் உள்ளனர். மகளுக்கு பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடித்து ஒரு குழந்தை உள்ளது. மகனும் திருமணமாகி தந்தை தாயுடன் வசித்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று தாய் வீட்டிற்கு கைக்குழந்தையுடன் வந்திருக்கிறார் கவிதா. அப்போது தங்கவேலுவுக்கும் மாரியம்மாளுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அந்த தகராறு முற்றிவிட தங்கவேல் ஆத்திரத்தில் மகளின் கண்முன்னே கத்தியை எடுத்து மாரியம்மாளின் வயிறு, மார்பு என மாறி மாறி குத்தியிருக்கிறார். தாயை குத்துவதை தடுக்கச் சென்ற கவிதாவையும் தங்கவேல் விட்டு வைக்கவில்லை. அவரையும் கொலை செய்யும் முயற்சியில் முதுகிலேயே கத்தியை இறக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் மாரியம்மாள் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கிறார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கத்திக்குத்துப்பட்டு கிடந்த கவிதாவை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாரியம்மாளின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்கு அனுப்பி வைத்த கையோடு தங்கவேலுவையும் கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். அப்போதுதான் நடந்த கொலைக்கான காரணம் வெட்ட வெளிச்சமாகியிருக்கிறது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையான தங்கவேலுவுக்கும் மாரியம்மாளுக்கும் அடிக்கடி சண்டை வருவது வழக்கம். அப்போதெல்லாம் மகனும் மகளும் தலையிட்டு இருவரையும் சமாதானம் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சில மாதங்களுக்கு முன்னர் தங்கவேலுவின் மகன் குமரேசன் ஒரு சைபர் கிரைம் வழக்கில் கைதாகி சிறைக்கு சென்றுள்ளார். இது தங்கவேலுவுக்கு அவமானமாக இருந்துள்ளது. இதனால் குடும்பத்திலும் அடிக்கடி சண்டை வந்திருக்கிறது.
வேலைக்கு செல்லாமல் குடித்துவிட்டு மாரியம்மாளை அடித்து துன்புறுத்துவதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். குடும்ப செலவுக்கு பணம் இல்லாமல் அவதியுற்ற மாரியம்மாள் தங்கவேலுவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வாக்குவாதம் முற்றி சண்டையாக மாற மூன்று மாதத்திற்கு முன் நீ இந்த குடும்பத்திற்கே வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே போ என கூறி தங்கவேலுவை வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அன்று முதல் தங்கவேலுவும் வீட்டிற்கு வராமல் இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் மூன்று மாதங்கள் கழித்து சம்பவத்தன்று மீண்டும் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது வீட்டில் மாரியம்மாளும் கவிதாவும் இருந்துள்ளனர். இருவரிடமும் வாக்குவாதத்தில் தங்கவேல் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் அது சண்டையாக மாற ஆத்திரத்தில் மனைவியை கொன்ற தங்கவேல் மகளையும் கொலை செய்ய முயன்றதாக தெரிகிறது. மேலும் கடந்த சில மாதங்களாகவே தங்கவேல் மனநலம் பாதிக்கப்பட்டவரைப் போல ஊருக்குள் சுற்றித் திரிந்ததாக சொல்லப்படுகிறது. தன்னை யாரோ அரிவாளோடு விரட்டுவதாகவும் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் ஊர் மக்களிடம் கூறி வந்துள்ளார். இதனால் உண்மையில் குடும்பத் தகராறினால்தான் தங்கவேலு மனைவியை கொன்றாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். முழு விசாரணைக்கு பிறகே இந்த கொலையில் மறைந்துள்ள மர்மம் விலகும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.